Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி 11 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு இன்னைக்கு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு வந்து அவங்கனால தான் வந்து சீட் கிடச்சிது அப்படிங்கிறனால வந்து கோவத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு இருக்க, கலையரசிலாம் கோவத்தில் இருக்கிறாங்க அப்படியே சொல்லிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து அத்தை எவ்வளோ செஞ்சாங்க அதெல்லாம் தெரியாதானா ஒன்றுமே செய்யலமா அப்படிங்கிறத ஏன் உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அவங்களுக்கு மாலை போட்டதுக்கு காரணம் என்ன, அதாவது அன்புக்கு மாலை போட்டதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கலையரசி கேட்டுட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைம்ல வந்து கதிர் வந்து என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க, நான் ஏதோ வந்து அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தா நீங்க போயிட்டு அலேக்கா வந்து ஒரு மாலையை போட்டீங்க, இப்ப வெளியே அனுப்புறது கஷ்டமா போச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன நடந்துச்சு தெரியுமாடா அப்படிங்கிற மாதிரி ஃபிளாஷ்பேக் போறாங்க. ஸோ அங்க என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தலைவர் வீட்டில் அங்கே பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க வந்து அந்த தலைவர் வந்து சொல்றாரு, நீங்க என்னம்மா இவ்வளோ ஓப்பனாக உங்க மருமகளை வந்து எதிர்த்துட்டு இருக்கிறீங்க, அந்த பொண்ணுனால தான் நீங்க ஜெயிச்சீங்க, அது ஞாபகம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி வந்து, அதாவது இந்த பதவி வந்து உங்களுக்கு கிடைச்சதுக்கு காரணமே அந்த பொண்ணுனால தான், அந்த பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய பதவி கொடுக்கறதுக்கு நீங்க இப்படி யோசிச்சிங்க அப்படின்னா அது வெளிப்படையா தெரியுது, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இப்போதைக்கு அவங்கள கூட வச்சுக்கோங்க, அது மட்டும் இல்லாம நீங்க பிரச்சாரம் பண்றதுக்கு போறதுக்கும் கூட கூட்டிட்டு போங்க, அதுதான் உங்களுக்கு மைலேஜ், அதுதான் உங்களுக்கு ஓட்டு வாங்கி தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரு சொன்னனாலதான் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டு மாலையெல்லாம் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓ இதுல இவ்வளோ பிளான் வச்சிருக்கீங்களா, இருந்தாலும் வந்து இது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி கலையரசி சொல்ல, நீ சொல்றதெல்லாம் கேட்டா நான் எம்எல்ஏ இல்லை வார்டு கவுன்சிலர் கூட ஆக முடியாது, நீ ஒழுங்கா கம்முன்று நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி சொல்லிடுறாங்க. ஸோ இந்த பிளான்ல வந்து நம்ம சொல்லாததெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சரி நமக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி கதிர் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறான். ஸோ அது ஒரு சைடு இருக்க, அப்படியே இந்த சைடு வந்தோம்னா அன்புக்கு வந்து ஒரு கால் வருது. யார் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சோசியல் ஆக்டிவிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணு காமிச்சாங்கல்ல, அந்த பொண்ணு வந்து கால் பண்ணுது. என்னம்மா உன்னாலதான் வந்து உங்க அத்தைக்கு வந்து எம்எல்ஏ சீட்டே கிடைச்சிருக்கான், வாழ்த்துக்கள் அப்படின்னு மாதிரி சொல்ல, அது மட்டும் இல்லாம உன் புருஷன் தான் வந்து ஊர்ல மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லி இந்த பதவி ஒண்ணு வாங்கி தர சொல்லியிருக்காரு, நிறைய விஷயங்கள்லாம் வந்து உனக்காக செஞ்சிருக்கிறாரு, ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, ஓ இதெல்லாம் அவன் செஞ்சிருக்கானா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவன் வந்து கிஃப்டெல்லாம் வாங்க, அதாவது சர்ப்ரைஸா வந்து ஸ்வீட்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்குறா. அந்த ஸ்வீட்டை வாங்கிட்டு போய் கொடுத்த உடனே நான் வந்து எதுக்கு கொடுத்தேன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். இல்லை தெரியாது சொல்லு அப்படிங்கிற மாதிரி கதிர் கேட்குறான். ஸோ இந்த ஸ்வீட்டு எதுக்கும் இல்லைப்பா, உங்க அம்மா என்ன வந்து புத்திசாலின்னு மாலை போட்டாங்கல்ல அதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓ அதுக்கா அப்படிங்கிற மாதிரி தான், அதுவே எனக்கு வெற்றி தான், ஆனால் அதை மட்டும் காரணம் இல்லை, நீ வந்து எனக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது, அதுக்காகவும் தான் அதுக்கு தான் இந்த ஸ்வீட்டே வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனுக்கு கொஞ்சம் சந்தோஷம். ஆனால் இதை வச்சுட்டு நான் லவ் பண்ணுறேன் கிவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துடாத, வெட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கத்தி காட்டுறா. ஸோ இப்போ எப்படி வந்து நான் நல்லவன் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி உன்னோட எஃபர்ட் வந்து புரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னேல, ஜென்யூனாக இருக்குன்னு சொல்கிறேல, அதே மாதிரி தான் வந்து உன்னோட காதலும் அதிகரிக்கும் என் மேலே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான்.
இவன் திருந்த மாட்டான் அப்படிங்கிற மாதிரி அவளும் போயிடுறா அப்படின்னு இருக்க. ஸோ இதுக்கு அடுத்ததான் வந்து காலேஜுக்கு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து காலேஜுக்கு போயிட்டு இருக்கிறான் சேரன். அந்த இடத்துல அவனை வழியை மறிச்சு சண்டை கட்டுறாங்க நிறைய பேர். சும்மா ரோட்ல போனவன வழி மறிச்சு வேணும்னே சண்டை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது பார்க்கறதுக்கே ஏதோ வந்து ட்ராமா மாதிரி தெரியுதே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் ஆச்சு. அவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த ரோட்ல தான் வந்து அவங்க அப்பா வராரு. அவங்க அப்பா வந்து ஏய் என்னடா என் பையனை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒழுங்கா போயிருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி அவரை கூட்டிட்டு போறாரு. ஸோ அந்த மேட்ரு வந்து பாண்டி மூலியமா வந்து கதிருக்கு தெரிஞ்சு, அது வந்து அன்புக்கு தெரிஞ்சு, என் தம்பியே அடிக்கிறாங்களா வாங்க போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா வந்து டே வாடா வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ இதெல்லாம் வந்து அணுவோட பிளான் அப்படிங்கிறது தெரியுது. எஸ், அனு தான் வந்து இந்த ரவுடி பசங்களை எல்லாம் செட் பண்ணி அவங்க அப்பா வர நேரத்துல பார்த்து அடிங்க, அப்பதான் வந்து சிம்பதியில அவங்க அப்பா பேசுவாரு, அவ வேற வந்து சொல்லியிருக்காருன்னு சேர்த்து வைக்கிறேன்னு, அதனாலதான் இது நடந்தது. ஸோ இது எல்லாமே டிராமா அப்படிங்கிறதாப்பா. சேரனை அவங்க அப்பா வந்து வீட்டுக்கு கூட்டு போனாரு. வா நம்ம வீட்டுக்கு போகலாம், போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலாம் அப்படின்னு கூட்டு போறாரு. அந்த இடத்துல தொடர்பு போட்டு முடிக்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட் முடியுது. நல்லாவே இருந்தது இன்னைக்கு எபிசோட். ஸோ எப்படி இருக்க போகுது அடுத்தடுத்த எபிசோட் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.